யாழ்ப்பாணம் கரம்பொன்னை பிறப்பிடமாகவும் Canada மார்க்கமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Gerard Anthonipillai அவர்கள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அந்தோணி பிள்ளை பிரகாசியம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், இமானுவேல் காலம் சென்ற ரெஜினா தம்பதிகளின் மருமகனும், சுபோ அவர்களின் அன்பு கணவரும், தர்ஷனா அர்ஜுன் ஆகியோரின் அன்பு தந்தையும், முரளிதரன் அவர்களின் அன்பு மாமனாரும், லயா டியா ஆகியோரின் அன்பு பேரரும், காலம் சென்றவர்களான தேவமலர் ஆண்டன் வின்சன் மற்றும் ராணி இமெல்டா மற்றும் காலம் சென்ற ஜோசப் ஃபயர்ஸ் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற டெனிஸ் மற்றும் ஈஸ்வரி ஆண்டன் இளங்கோ ரத்னசிங்கம் நிலாந்தி ஆண்டன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.